அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பிள்ளைகள் நன்றாக படிக்க ஓர் அருமையான தீப வழிபாடு, வீட்டிலேயே செய்யும் ஒரு எளிய வழிபாடு உங்களுக்காக இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள், கேட்டு நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பான சொந்தங்களே, பிடிவாதக்காரர்களுக்கு நீங்கள் எதை சொல்லியும் அவர்களுக்கு புரிய வைக்க முடியாது. பிடிவாதக்காரர்களுக்கு எதை சொன்னாலும் புரிய வைப்பது இயலாத ஒரு காரியம். அவர்கள் தானாக உணர்ந்து தெளியாதவரை நீங்கள் பூக்களை வீசினாலும் அவை கற்கள் என்றுதான் குறை சொல்லுவார்கள். எனவே அதற்கேற்றாற்போல் நீங்கள் உங்களது செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும். இந்த பரிகாரம், இந்த தீப வழிபாடு செய்யக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மந்தமான படிப்பு திறன் கொண்ட பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அருமையாக படிப்பாங்க. நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்க இன்னும் கூடுதலாக நல்லா படிப்பாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு பரிகாரம், ஒரு வழிபாடு, ஒரு பூஜை, எப்படி வேணால் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை என்று செய்ய வேண்டும்? Sangadahara chaturthi நன்னாளில் இதை செய்ய வேண்டும். ஒவ்வொரு Sangadahara chaturthi நன்னாளிலும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் மற்றும் மாலை 6 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை செய்யணும். Sangadahara chaturthi நாளில் காலையும் மாலையும் கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளருக்கு விநாயகர் அல்லது வேற எந்த மெட்டீரியல் விநாயகர் சிலை அல்லது பிள்ளையார் சங்கு அல்லது எதுவுமே இல்லை, பிள்ளையார் படம் மட்டும் இருக்குது அப்படின்னா அதற்கு முன்பாக ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி அந்த பச்சரிசி மீது ஒரு விளக்கு வையுங்கள். அந்த விளக்குல வெள்ளருக்கு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஒரு சிறிய தட்டு, அதுக்கு மேல பச்சரிசி, அதுக்கு மேல் விளக்கு, அந்த விளக்குல வெள்ளருக்கு திரி, நல்லெண்ணெய். இப்படி வெள்ளருக்கு திரி போட்டு Sangadahara chaturthi நாளில் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானுக்கு உகந்த ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ ஓம் கணேசாய நமக அப்படின்னு 108 முறை சொல்லி பூஜை பண்ணுங்க. காலையிலையும் பண்ணணும், மாலையிலையும் பண்ணணும். முடிஞ்சா இந்த பூஜை செய்யும் போது பிள்ளைகளை கூட அமர வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் கூடுதல் சிறப்பு. இல்லை பிள்ளைகள் வெளியூர்ல இருக்காங்க அல்லது அவங்க அமர மாட்டாங்க, அமர முடியாத சூழல் அப்படின்னா நீங்க பண்ணுங்க. பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் நீங்க பண்ணுங்க, அல்லது உடன் பிறந்தார்கள் பண்ணலாம். இப்படி வழிபாடு செய்து முடித்துட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த பிரசாதத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நீங்களும் பகிர்ந்து சாப்பிடலாம். தொடர்ந்து இந்த Sangadahara chaturthi தீப வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது பிள்ளைகள் நல்ல தெளிவான அறிவோடு படிப்பாங்க, ஞாபக சக்தி அதிகரிக்கும். விநாயக பெருமானை Sangadahara chaturthi நன்னால வணங்கினா பிள்ளைகளுடைய கல்வி திறன் மேம்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு வருகின்ற மகா சிவராத்திரி அன்று 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தருவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிவ அன்னதானத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர உங்களுக்கு மனம் இருந்தால் டிஸ்பிளேல என்னுடைய Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள் உங்கள் குடும்பம் சார்பாக. அவ்வாறு பங்களிப்பு தந்துவிட்டு உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. சிவபூஜை செய்து உங்கள் குடும்பம் சார்பாகவும் இந்த அன்னதான சேவை சிறப்பாக நடைபெறும். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.